போகிறோம், மலைக்கு போகிறோம்.
ட்ரிப்பு மலை.
ஆமாம்.
அதுக்கடுத்து நம்ம குளிக்க போகலாம், சரியா?
இதுக்கு வழியை தேர்ந்தெடுக்கணும், எப்படி போகலாம் மேலே. இந்த மலைக்கு
காலையில நேரத்தே இந்த வெயிலுக்கு முன்னாடி பெண்களை அசங்க மாட்டாங்க.
இந்த மலைக்கு ஏறணும்.
ஒரு பிளான் இல்லை.
ஆமாம், பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம்.
நேரம் அவங்க போயிருப்பாங்க, போய் அங்கே நல்லா தனி. இப்போ முள்ளு இருக்கு, பார்த்து சொல்லுங்க.
ஆமாம்,
வெயிலுக்குள்ளதான் போகணும், நிற்காதல இங்கிட்டு போங்க. இதுக்குள்ள வந்துடாத எம்மா.
எதுக்குள்ள
இங்க அப்படியே மேலே ஏறி
இப்படியா? இதுக்கு மேலே எப்படி போக?
நான் போறேன் வாங்க. இங்கிட்ட அடைச்சிட்டாங்களா?
ஆ,
இங்கிட்ட அடைச்சிட்டாங்களா? போக முடியாம கல்லா தோண்டி போட்டு கிடக்க.
இந்த இப்படி போய் ஏறிடுவோமா?
அதனால மறுபடியும் இப்படி வந்து இப்படி தான் ஏறணும். இதான் போ போ ஆள் போ. அப்படி கூடினா ஆ
ஆ ஆ, இப்படி போகலாம்.
சேர்த்து வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்க, மேலே போகிறதுக்கு எப்பா மேலே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் போல தெரியுதே. பாருங்க, ரெண்டு பேர் ஏறுறாங்க பாருங்க. மேலே போகிறோம். ஏப்பா கீழே வந்துட்டோம். இங்கே பாருங்க. ஆ ஏப்பா ஏறுங்க, பாறையில் ஏறுங்க, போகிறோம். வா வா வா, ஆ பைய வா. ஏ இப்படி வா, இப்படி வா. ஆ வா பாப்பா, பிடிச்சிக்கோ. பாருங்க, மேலே போகிறோம். ஆனால் இதில் அவ்வளோ ஒன்றும் தெரில, லென்த்து தெரில. அப்பா ஏய் பைய போ, பிடிச்சி போ, அப்படி போ, அப்படி பிடிச்சி போ. ஆ இதை வேற ஏன்ட்ட கொடுத்துட்டா. அப்பா இங்கே பாருங்க, எங்கே இருக்காங்க, பொடிசாக தெரியுது. நாங்கள் பாதி மலைக்கு வந்துட்டோம். இந்தா ஏறுறா பாருங்க, எப்படி ஏறுறா. ஏய் அதை பிடிக்காத புள்ள. சே இவ்வளோ கொண்டு வந்துட்டு பாருங்க.
இல்லைங்களா, வழி இப்படியே அங்க கொண்டு போய் விடுது.
இந்த இப்படியே ஏறி போயிட வேண்டியதான்.
எனக்கு பயமா இருக்கு இப்படி ஏற. டப்புனு வலிக்கிருச்சுன்னா போக வேண்டியதான் சர்ருன்னு.
பாருங்க, சர்றன்னு கீழே போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம்
அப்படி வா, அப்படி ஏறு.
ஆமாம்.
இது வேற, நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நின்னுக்கிறேன்.
ஏ பிள்ளைகளா, இவங்களை கூட்டிகிட்டு வந்தது எனக்கு பயமாக இருக்குது.
எப்ப நீங்க அமைதியா இருங்க, சூட்டி போடுங்க.
நீங்க ஸ்கூட்டிங் எடுங்க, நீங்க ஸ்கூட்டிங் எடுங்கன்னு.
பாருங்க, மேலே போனோம், மேலே இருக்குது பாருங்க. ஆனால் இதில் கொஞ்சம் என்னமோ ஷார்ட்கட்டாக தெரியுது பாருங்கள். மேகம்லாம் அப்படியே களைஞ்சு அப்படியே போய்கிட்டு இருக்கு. கீழே வீடுகள்லாம் தெரியுதா பாருங்க, எப்படி இருக்கு. ரெண்டு பேரும் மேலே ஏறிட்டாங்க பாருங்க. ஏறுறாங்க பாருங்க, இன்னும் ஏறுறாங்க, ஏறி போகிறாங்க. போகிறோம், டாட்டா பாய் பாய். யாப்பா ஏறுறோம். அப்படியா பாருங்க, கீழே பாருங்க, இயற்கையை பாருங்க.
அம்மா டாட்டா காமிக்க பாருங்க.
எங்கே அம்மா டாட்டா காமிக்கி?
அண்ணா வேன் கார் நிக்க டாட்டா.
ஆமாம், அந்தா நிற்கிறாங்க பாருங்க, டாட்டா காமிக்கிறாங்க. கீழே நிற்கிறாங்க. ஃபுல்லாக மலையை பாருங்க.
ஏய் இப்படி இப்படி
எங்கே இருக்குது? அந்தா நிற்கிது பார்த்தீங்களா?
இப்படி போயிருமா?
நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அந்தா நிற்கிறாங்களா பாருங்க. கார் அந்தா நிற்கிது, அந்தா நிற்கிறாங்க பாருங்க. பாருங்க
கீழே பாருங்க,
பாருங்க, இயற்கையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
மெயின் ரோடே தெரியுது.
ஆமாம், ஏறிடுவீங்களா?
போதும்.
போதுமா? நீ வீட்டில் இருக்கல. இந்த பாருங்க, இந்த பாப்பா வந்துக்கிட்டு போதுங்கிற. நாங்கள் முழுசாக இன்னும் ஏறவே இல்லை, இன்னும் மேலே போகணும். அதுக்குள்ளேயும் இந்த பாப்பா போதுங்குது. நீங்கள் என்ன உட்காந்துருக்கேன், நாங்கள் போயிட்டு வரோம்.
எனக்கு பயமா இருக்கு.
இது வந்து எங்களை கெடுக்கிறதுக்கு வந்திருக்கு.
நீங்க அமைதியா இருங்க அண்ணா, அவங்களே நல்லா தான் நினைப்பாங்க. ஆமாப்பா
இதை வேற தூக்கிட்டு வந்துட்டு போமா போமான்னுக்கிட்டு.
எப்படி வாங்க.
சி பாருங்க, அந்த நிற்கிறா பாருங்க, உச்சிக்கு போயிட்டா. அப்படியே காமிக்கிற பாருங்க. பாருங்க, மலைக்கு மேலே இருக்கும் பாருங்க. தென்னை மரம் எல்லாம் தெரியுதா பாருங்க. கீழே பாருங்க, வீடை தெரியுது பாருங்க. தென்னை மரம்லாம் பாருங்க. பையன் இறங்குறா எங்கள் பாப்பா. ஆமாம், எனக்கு சுடத்தான் செஞ்சிச்சு. இந்தா பாருங்க, மேலே இருந்து இந்தா வந்துட்டா செனிப்பா.
இதுல இறங்கிறவா இல்ல அப்படியே வரட்டா?
பையன் இறங்கிருவியா? பையன் இறங்குவியா? உட்காந்து இறங்கு.
பிளாக் கலர்ல ஆயிராதா?
ஒன்றும் செய்யாது, வா பைய வா.
ஷோ
இந்த பாருங்க, இறங்குறதுக்கு முயற்சி பண்ணுறா. உட்காந்தி ஆ சிட் டவுன். ஆ வா பைய வா. அக்கால பிடித்த பாருங்க, கல் எப்படி போகுது பார்த்தீங்களா? அக்கால பிடித்த.
கையை தெரியும்.
ம் அப்படிதான் வா, நின்றுக்கோ நின்றுக்கோ. பைய வாத்த.
நான் தான் அந்த மண் மேல நின்றுக்கிறேன்.
ஆ அப்படி வா.
எப்பா அந்த செருப்பு,
ஆ அதில் வச்சுக்கோ, ஆ அதில் வச்சுக்கோ, அதில் ஸ்ட்ரென்த்தை பிடிச்சிக்கோ. வா, உட்காராது, இதில் உட்காராது, கீழே வந்து உட்காரு. ஆ அப்படி உட்காரு.
எப்பா பாருங்க என் செப்பலே, என் செப்பல் பாருங்க
எப்படி இறங்கி வந்திருக்கா பாருங்க. அங்கே பாருங்க, எவ்வளோ ஸ்லிப் ஆகுது பாருங்க. பாருங்க, செருப்பே பாருங்க எப்படி ஆயிட்டுன்னு பிளாக் பார்த்தீங்களா?
கறி ஆயிட்டு.
ஃபுல்லாக வந்து அப்படியே பாருங்கள், ஸ்டோன் அப்படியே வெரி ரொம்ப ஹாட்டாக இருக்குது பாருங்கள்.
இந்த அடுக்கு
எப்பா ரொம்ப ஹாட்டாக இருக்குது. எப்பா எப்பா பாருங்கள், கை அதில் வச்சு பிளாக் பூரா தண்ணி வடிஞ்சு அப்படியே பிளாக் ஆகிட்டு பாருங்கள். இன்னும் போனால் மேலே போயிட்டு வரலாம். ஆனால் போயிட்டு எங்கள் பாப்பா அது வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே இறங்குறோம் பாருங்கள். கீழே இறங்குறதுக்கு பாருங்கள், இந்த பாருங்கள் செசிப்பா இந்தா இருக்கா பாருங்கள்.
எல்லாம் ஜெசிப்பா வாழை.
இப்போ கீழே இறங்கணும், இப்படி இருக்குது, எப்படி இறங்கன்னு தெரியல.
அதுலயும் சாப்பாடுக்கு கொண்டு வந்தாச்சு.
ஆமாம், இதில் வேற இந்த பாருங்க, கையில் எனத்தையும் அந்த கொய்யா பழத்தை வேற. ஸ்லிப் ஆகுது எங்கள் பாப்பாவுக்கு. வந்துட்டோம் ஒரு வழியா. Thank you guys, please support பண்ணுங்க. தயவுசெய்து ஷேர் பண்ணி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆப்பா, போயிட்டு மேலே போயிட்டு வந்துட்டோம். மேலே போயிட்டு ப்ராப்பராக ஷூட்டிங் பண்ண முடியல. I'm so sorry. பாருங்க, மேலே போயிட்டு இப்போ கீழே இறங்கிட்டோம். ரொம்ப ஃபுல்லாக போக முடியல.
ஆனா நான் கொஞ்சம் ஃபுல்லா போயிட்டேன்.
எல்லாரும் போயிட்டு வந்தாச்சு. மூணு பேரும் போயிட்டு வந்துட்டோம். மேலே போயிட்டு வந்துட்டோம்.
ஜெசிஃபா எங்க வர போனேன்?
பாருங்க, மலைக்கு அப்பா கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி வந்துட்டோம். எப்படியோ ஒரே ஸ்லிப் ஆகுது, ஃபுல்லாக ஸ்லிப் ஆகுது. ஆமாம், ரொம்ப. ஆனால் பார்க்க இதில் வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியுது.
சின்னதா தெரியுது.
ஆனால் அது ஏறும்போது தான் கஷ்டம், அதோட கஷ்டம் தெரியுது. அப்பா ஒன்றுமே இல்லை. இந்த அதிலெல்லாம் ஸ்லிப் ஆகுது, இந்த அங்கெல்லாம் ஸ்லிப் ஆகுது, ரொம்ப ஸ்லிப் ஆகுது.
இதுல ஸ்லிப் ஆகுதுன்னு இறங்க மாட்டு இருக்குன்னு வலிக்கும்.
ஆமாம், இந்த பாப்பா வேற கூட்டி போயிட்டோம், இந்த பாப்பா வேற கூட்டி போயிட்டோம். அடிக்கிறா இந்த பாப்பா.
இந்த அடி போட்டுறாங்க. வாங்க வாங்க.
ஆமாம்.